அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த கனவு வேலை அது என்ன, அப்படி கனவு வேலை வந்து சாத்தியமா, நம்ம இருக்கும் வேலையையே நம் கனவு வேலையாக மாற்றுவது எப்படி, இதை பார்க்கலாம். இந்தியாவில் வந்து கனவு வேலை என்பது அதிக அளவில் சம்பளம் வரக்கூடிய வேலை என்பதாகத்தான் கருதப்படுகிறது. இந்த பட்டியலின்படி பார்த்தால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கனவு வேலை என்பது அப்போதைய சூழலை பொறுத்து மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. உதாரணமாக அரசு வேலை ஒரு காலத்தில் ரொம்ப பெரிய கனவு வேலையாக இருந்தது. அப்புறம் வந்து இந்த கலெக்டர் அந்த மாதிரி வேலைகள் வந்து வந்துச்சு. அப்புறம் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், இப்படி டாக்டர் எப்போவுமே நிரந்தரமாக பல பத்தாண்டுகளாக டாக்டர் வேலை பலருக்கும் கனவு வேலையாகவே இருந்து வந்திருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து அதிக அளவில் சம்பளம் வரக்கூடிய வேலை வந்து இந்த சிஏ, அப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, வங்கி மேலதிகாரிகள், இந்த மாதிரி அரசு வேலை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கனவு வேலை, அது வந்து ட்ரீம் ஜாப் அப்படின்னு பலரால் வந்து கருதப்படுகிறது. ஆனால் ட்ரீம் ஜாப் அல்லது கனவு வேலை அப்படின்னு வந்து நம்ம இதையெல்லாம் சொன்னாலும் கூட அதற்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் வந்து சம்பளம் மட்டும்தான். அதனால் அது மட்டுமே வச்சுட்டு ஒரு வேலையை வந்து கனவு வேலை அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. பல வேலைகளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனைக்கு எத்தனை சம்பளம் கூடுதலாக இருக்கோ அத்தனைக்கு அத்தனை கூடுதலாக நீங்கள் வந்து பணி நேரத்தை வந்து அதில் வந்து நீங்கள் செலவு பண்ணணும். அந்த மாதிரி உதாரணமாக வந்து எல்லாருக்கும் கனவு வேலையாக இருக்கக்கூடிய மருத்துவர் வேலை நல்ல புனிதமான தொழில். ஆனால் அந்த தொழிலில் வந்து நீங்கள் இறங்கணுன்னா அதுக்கு ஒரு தனி மைண்ட் செட் வந்து வேணும். உதாரணமாக தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி சமயத்தில் ஏதாவது பேஷண்ட்டுக்கு எமர்ஜென்சி வந்துச்சுன்னா நீங்கள் போய் தான் ஆகணும், வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. நைட் டியூட்டி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அதில் வந்து இருக்குது. அது வந்து உங்களுக்கு அந்த தொழில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த சேவை மனப்பான்மை உங்களுக்கு வந்து இயற்கையாகவே இருக்குது. சம்பளத்தை பொருட்படுத்தாமல் அதையெல்லாம் நீங்கள் வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வேலையை வந்து உங்களுக்கு செய்கிற ஒரு மன திருப்தி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அதே மாதிரி இந்த கலெக்டர் வேலைன்னு கூட எடுத்துக்கோங்க. பலரும் வந்து கலெக்டராக இருந்துங்கிறது லைஃப் டைம் ட்ரீமாக வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் கலெக்டர் ஆனீங்கன்னா தான் தெரியும் அதோட கஷ்டம். இரவு பகல் பார்க்காம எங்கேயாச்சும் வெள்ளம், புயல் எல்லாம் வந்தால் முன்னணியில் நீங்கள் வந்து நிற்கணும். ஸோ அதெல்லாம் வந்து செய்கிறவங்க இருக்கிறாங்க, பணி சுத்தியோடு செய்கிறவங்க வந்து இருக்கிறாங்க. ஆனால் இந்த பதவி, கலெக்டர் பதவின்னா உடனே இந்த குழல் விளக்கு, சுழல் விளக்கு, அப்புறம் பியூனு, டவாலி, போலீஸ் பாதுகாப்பு, இது மட்டும்தான் கலெக்டர் வேலைக்கு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு பலர் வந்து ஏமாந்துடுறாங்க இல்லையா? அதை பார்த்துட்டு ஓகே கலெக்டர்னா ஜாலியாக இருப்பாங்க, பந்தாவாக இருப்பாங்க, நம்மளை வந்து ராஜா மாதிரி வாழலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அதான் உண்மை இல்லை. ஸோ எந்த தொழிலுமே வெளியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிக எளிமையான விஷயம், ஒரு ரொம்ப பெரிய ட்ரீம் மாதிரி தெரியும். ஆனால் அந்த தொழிலை செய்ய ஆரம்பித்தா தான் அதோட கஷ்டமெல்லாம் வந்து நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒரு வேலை வந்து நம்ம சம்பளம் அல்லது அதனுடைய இந்த பிற பெர்க்ஸு, அலவன்ஸு, அதற்கு கிடைக்கும் மரியாதை, இதை மட்டும் வச்சுட்டு ட்ரீம் ஜாப்னு நம்மளால் சொல்ல முடியாது. அந்த வேலையில் நம்மளுக்கு மன திருப்தி வந்து இருக்கணும். அஃப்கோர்ஸ் வருமானம் வந்து வரணும். எல்லாத்துக்குமே வந்து பொருளாதாரம் வந்து முக்கியமான விஷயம். ஆனால் அந்த பொருளாதாரத்தில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட, உதாரணமாக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கீங்க அல்லது ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கீங்க. ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற வித்தியாசம் வந்து ஒரு சில ஆயிரம் ரூபாய்கள் தான் என இருந்தால், அந்த ஒரு சில ஆயிரம் ரூபாய்களுக்காக நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலையை வந்து நீங்கள் செய்யணுமா? அவசியமே இல்லை. ஸோ பல பேர் வந்து பணி சூழல், பணியிட சூழல், அதற்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழலில் நம்ம எந்த கம்பெனியில் எந்த வேலையை செய்கிறோமோ அந்த கம்பெனியோட மேனேஜர், அந்த கம்பெனியோட சுற்றுச்சூழல், என்வாயன்மெண்ட்டு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அதுவே நம்ம கனவு வேலையை வந்து மாறிடும். பல தொழிலாளர்களும் வந்து தங்கள் வேலையில் அதிருப்தி இருந்து அதில் விட்டு விலகுவதற்கு சொல்லப்படும் காரணங்களில் பெரும்பான்மை என்ன என்ற பல ஆய்வுகளில் ஆராய்ந்திருக்கிறார்கள். அவ்வளோ 22% பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் செய்கிற வேலையில் என்னோடய கெரியர் டெவலப்மெண்ட்டுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது நான் இப்போ ஒரு நீங்கள் உதாரணமாக நீங்கள் ஒரு துரித உணவு கம்பெனியில் வேலைக்கு சேர்றீங்க. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு உயர முடியும்? நீங்கள் போய் சமையல் பண்ணுறீங்க, பரிமாறுறீங்க, ஆனால் அதுக்கு மேலே அதில் பெரிய அளவில் வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, சரி நம்ம வேறு கம்பெனிக்கு போய் நம்ம படிப்பு கொஞ்சம் படிச்சுட்டு கூடுதலாக வேறு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. பல துவக்க நிலை வேலைகளில் இருக்கும் சிக்கல் வந்து இதுதான். ஒரு எல்லைக்கு மேலே நீங்கள் இந்த கம்பெனியில் வளர முடியாது. சின்ன சின்ன கம்பெனிகளில் இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து இது. அப்புறம் கரியர் டெவலப்மெண்ட் இல்லைன்னா அவங்க வந்து வேறு வேலைக்கு போய் வேறு கம்பெனிக்கு போய் கரியர் முன்னேற்றத்தை அடைஞ்சிக்கிறாங்க. அப்புறம் 12% பேர் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து ஒரு காரணமாக வந்து சொல்கிறாங்க. அதாவது வேலை, ஆஃபீஸ் வேலை என்னுடைய பர்சனல் வாழ்க்கை அதில் வந்து நிறைய குறுக்கிடுது. குழந்தைகளோட இதுக்கு வந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியறதில்ல, வீட்டுக்கு நேரத்தில் போக முடியறதில்ல, குழந்தைகள் பிறந்த நாள் அல்லது ஏதாவது கல்யாணம் அல்லது ஏதோ வீட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஃபங்க்ஷன், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து போக முடியாமல் என்னோடய வேலை வந்து தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
குழந்தைகள் குறிப்பாக வந்து குழந்தைகள் பிறந்து சில ஆண்டுகளில் வந்து நிறைய பெண்கள் வந்து வேலை விடுவதற்கு காரணம் வந்து இதுதான். குழந்தை பார்த்துக்க முடியறதில்ல, பணியிடத்தில் வந்து அதற்கு லீவ் எடுத்தால் திட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழலில் வேலையை வந்து ரிசைன் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. 11% பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, manager behaviour, immediate manager behaviour, என்னோடய இம்மீடியட் மேனேஜர் வந்து சரியில்லை, அவர் வந்து என்னை திட்டுறாரு, அந்த மாதிரி காரணத்தை வந்து சொல்கிறாங்க. 9% பேர் வந்து மோசமான சம்பளம், குறைவான பெனிஃபிட்ஸு இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னா இந்த மேனேஜர் பிஹேவியர். மேனேஜர் வந்து நல்லபடியாக நடந்துட்டார் அப்படின்னா 11% பேர் வேலையை விட மாட்டாங்க. அப்புறம் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸு, ஸ்கெட்யூலில் ஃப்ளெக்சிபிலிட்டி, வேலை நேரத்தில் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட ஸ்கெட்யூலெல்லாம் வந்து பண்ணுறது. சரி, நீ இந்த நாள் உனக்கு முக்கியமான நாள், உன் குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்னா நீ சாயந்தரம் 2 மணி நேரம் சீக்கிரமாக போயிரு. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம அளவு பண்ணால் அதுலேயே வந்து நிறைய பேருடைய மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கும். அதில் வரக்கூடிய எம்ப்ளாயி டர்ன் ஓவர், அதாவது பணியாளர்கள் பணியை விட்டு விலகுவது, அந்த விகிதம் வந்து பெருமளவில் வந்து குறையும். ஸோ சில விஷயங்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து கஷ்டம். உதாரணமாக இந்த கெரியர் டெவலப்மெண்ட்டு, உங்கள் கம்பெனி சின்ன கம்பெனியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, பெருசாக வாய்ப்பில் வந்து கொடுக்க முடியாது. அப்போ அவங்க போகிறதுனா அவங்க போய் தான் தீருவாங்க. அதே மாதிரி சம்பளம் வந்து உங்களால் கொடுக்க முடியாது என்னும் சூழல், உங்கள் கம்பெனி நஷ்டத்தில் ஓடுது அப்படிங்கிற சூழல். ஸோ அதையெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அத்தனை ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் சில விஷயங்களை வந்து இமீடியட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ இந்த சொன்ன இந்த 2 விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிங்கனால உங்கள் எம்ப்ளாயி டர்ன் ஓவர் வந்து கிட்டத்தட்ட கால் பங்கு 25% மேலே வந்து குறையும். ஸோ இதில் உங்களுக்கு நிறைய செலவுகள் வந்து மிச்சமாகும். ஏன்னா தொழிலாளர்கள் வந்து அடிக்கடி மாறிட்டே இருந்தாங்க அப்படின்னா புதுசாக ஆள் எடுக்கிறது, ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்க ட்ரைனிங்கில் பண்ணுற தப்பு, அப்புறம் பணி சூழலில் அவங்க செய்கிற தவறுகள், இதெல்லாமே உங்கள் கம்பெனிக்கு நடக்கக்கூடிய செலவுகள் தான். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இதனால் மிச்சப்படுத்த முடியும். பணியிட சூழலை மேம்படுத்துவது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க ப்ரொடக்டிவிட்டி, அவங்க செய்கிற வேலைக்கு ஒரு அப்ரிசியேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு பல தொழிலாளர் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் அடுத்தது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, பணி சூழலை வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக மாற்றணும். உதாரணமாக காலையில் 8 மணிக்கு வர முடியாது அப்படிங்கிறப்ப வந்து ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்து அதை ஈடுகட்டுற மாதிரி சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக வேலை செஞ்சுக்கிறேன், இல்லது இந்த வாரத்தில் ஒரு 2 மணி நேரம் சீக்கிரமாக போயிட்டு அடுத்த நாள் ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக வேலை செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணால் நிறைய தொழிலாளர்களுக்கு வந்து நிறைய பர்சனல் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ண முடிஞ்சால் அதையும் வந்து பண்ணணும். Work home, working from home இப்போ நிறைய கம்பெனியில் வந்து பண்ணுறாங்க. உங்கள் கம்பெனியில் அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் இது பண்ணலாம்.
ஸோ ஃப்ளெக்சிபிள் ஒர்க் என்வாயன்மெண்ட் வந்து ஃப்ளெக்சிபிளாக வந்து வச்சுக்கிறது வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு பணியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வேலை செய்கிறவங்கள வந்து திட்டுறது, அதாவது சில விஷயங்களை வந்து நல்லபடியாக எடுத்து சொன்னால் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு புகார் வந்து இருக்குது. அதுக்காக நீங்கள் சிடு சிடுன்னு முகத்தை வச்சுட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயத்துக்கும் கூட திட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த ஒர்க் என்வாயன்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயமா வந்து மாறிடும். எல்லாத்துக்குமே திட்டணும், தப்புக்கெல்லாம் வந்து திட்டணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. மைக்ரோ மேனேஜ் வந்து பண்ணுறது, அதாவது ஒரு வேலையை ஒருத்தர்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அடிக்கடி போய் எப்படி பண்ணிகிட்ருக்கிறாரு, என்ன நடந்துகிட்ருக்குது அப்படின்னு சொல்லி அவரை நம்பாமல் பார்க்குறது, அது இப்படி செய்ய அப்படி செய்ய ஆலோசனை சொல்கிறது, இதெல்லாம் வந்து அவசியம் இல்லை. அதை சில விஷயங்களுக்கு வந்து அவங்களுக்கு சுதந்திரம் வந்து கொடுக்கறது வந்து முக்கியம். ரிசல்ட்ஸ் வச்சு அவங்கள வந்து நீங்கள் இது பண்ணலாம், மேனேஜ் பண்ணலாம். சரி, இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னால் நீ ஏன் முடிக்கலாம் அப்படி கேட்கலாம். ஆனால் வேலை செய்கிறப்ப போய் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணுறது வந்து அவசியம் இல்லாத விஷயம். ஸோ இந்த மாதிரி பணியிடத்தில் தப்பு பண்ணாங்க அப்படின்னா திட்டுறதுக்கு பதில் ட்ரைனிங் கொடுக்கலாம். அதாவது எப்படி சரியாக பண்ணணும், தப்பு இல்லாமல் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரைனிங் வந்து தொழிலாளருக்கு வந்து கொடுக்கலாம். அப்புறம் பணியிடத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை, பலரும் வந்து வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட். அதாவது பெண்களுக்கு வந்து அதே கம்பெனியில் இருக்கிற ஆண்கள் வந்து வலியிறது, செக்ஸுவலாக கமெண்ட் அடிக்கிறது, தவறுதலாக நடந்துக்கிறது. ஸோ இதை சொல்ல முடியாமல் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்குதா அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கம்பெனியில் கண்காணித்து நடக்காமல் வந்து பார்த்துக்கணும். தொழிலாளர்களை வந்து மதிக்கணும். அதாவது இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி பற்றி பேசியிருக்கோம். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு பாதிக்கக்கூடாது. தொழிலாளருக்கு வந்து சுதந்திரம், வேலை செய்கிற இடத்துல வந்து சுதந்திரம் வந்து கொடுக்கணும். அப்புறம் நிறைய கம்பெனிகளில் தேவையில்லாத மீட்டிங்ஸு, நிறைய டாப் மேனேஜ்மெண்ட்டில் இப்போ நிறைய இந்த மீட்டிங் அந்த மாதிரி வந்து நிறைய வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மீட்டிங்குங்கிறது வந்து பல பேர் வந்து சும்மா கூடி பேசி கலையிற இடமா வந்து மாறிடுச்சு. ப்ரொடக்டிவாக எந்த வேலையும் வந்து இந்த மீட்டிங்ஸ்னால் வந்து நடக்கிறது வந்து இல்லை, எல்லாம் தூங்கி விழுகிறது தான் வந்து அதனால் மிச்சம். ஸோ மீட்டிங்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறதுனால பொருள் இல்லை. நீங்கள் என்ன சாதிக்கிறீங்க மீட்டிங்ஸ் வச்சுட்டு? சும்மா எல்லாத்துக்கும் வந்து நடக்கிறத சொல்கிறதா, அப்டேட் பண்ணுறதா அப்படின்னா அது ஒரு இமெயிலே பண்ணிட்டு போயிடலாம். ஏதாச்சும் முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமான ஆட்களை மட்டும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி வச்சுட்டு அது எவ்வளோ சீக்கிரம் நடத்தி முடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு அதை நடத்தி முடிக்கிறது வந்து அனைவருக்கும் வந்து நல்லது. வேலை செய்கிற இடத்துக்கு வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றது அல்லது ஏதாச்சும் வேலை செய்கிற இடத்துலையே வந்து அவங்களுக்கு அதற்கு தகுந்த வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடுகள். சில கம்பெனியில் வந்து இந்த டே கேர் அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பண்ண முடியலனாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் அவங்க சில இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து செய்கிறது வந்து it will help them a lot. நம்மளுக்கு வந்து ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். பல பேர்த்துக்கு வந்து நிறைய காசு, அப்புறம் மனக்கவலை வந்து நிறைய வந்து மிச்சமாகும். ஸோ அந்த மாதிரி நம்மளால் செய்ய முடிஞ்ச விஷயங்களை அவர்களுக்கு செய்வது வந்து மிக நல்லது. ஸோ இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னால நம்ம எந்த இடத்துல நம்ம எந்த வேலையை செய்கிறோமோ அந்த இடத்துல நம்ம தொழிலாளர்களுக்கு வந்து நம்ம அன்போடு நடந்துட்டா, நான் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை செஞ்சு நல்ல மனிதராக நல்ல ஒரு மேனேஜராக இருந்தாலே நம் தொழிலாளர்களின் பணியிட சூழல் நல்லபடியாக மாறி அவர்களின் வேலை கனவு வேலையாக மாறிவிடும். அவங்க வந்து அப்புறம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னோடய கனவு வேலை வந்து ஆடிட்டராகிறது, டாக்டராகிறது, என்ஜினியராகிறது வந்து கிடையாது, இந்த கம்பெனியில் இந்த மேனேஜர்கிட்ட வேலை பார்க்குறது தான் என் கனவு வேலை என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரியான சூழலை நாம் பணியிடத்தில் உருவாக்க வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.